أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
நம்மை படைத்து பரிபாலித்து வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே உரியானது. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் பற்றா பெரும் கருணையும் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், தன்னுடைய மார்க்கத்திற்காக தன்னால் இயன்றவாறு பாடுபட்டு மரணித்த சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்களின் மீதும், தாபின்கள் மீதும், தபக் தாபின்கள் மீதும், இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தின் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவாட்டுமாக என்று பிரார்த்திப்பானாக. என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறர் நலம் நாடுவோம் என்கின்ற தலைப்பின் கீழாக நாம் தொடர் பிரச்சாரத்தை கேட்டு வருகின்றோம். இதையெல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் செய்து வருகின்றோம் என்கின்ற நம்பிக்கையோடு இதை தலைப்பின் கீழாக இன்னும் சற்று செய்திகளை மக்கள் மத்தியிலே பேசுவதற்கு நான் சற்று ஆசைப்படுகிறேன். பெரும்பாலான விஷயங்களை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காட்டி தந்த செய்திகளை நாம் பார்த்தோம். அல்லாஹ் தன்னுடைய மார்க்கத்திலே எந்த அளவிற்கு பிறருடைய நலத்தை நாடுவதை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹுடைய தூதருடைய செயல்பாடுகள், அல்லாஹுடைய தூதருடைய சொற்கள், இது எல்லா மக்களுக்கு எப்படி இருந்தது என்பதை பற்றியெல்லாம் நாம் பார்த்தோம். இன்று இதை விட மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் பார்க்க போறோம். இது எந்த அளவிற்கு முக்கியமான விஷயம் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இதை கடைபிடித்தே ஆக வேண்டும். இதை அவன் தவற விட்டு விட்டால் தன்னுடைய இந்த உலக வாழ்க்கையை வாழ்வதற்கு அர்த்தமே இல்லை என்ப என்கின்ற அளவிற்கு இன்று பார்க்கக்கூடிய செய்திகள் இருக்குது. பெற்றோரை பேணுதல், பெற்றோரை பேணுதல் என்கின்ற செய்தி பொதுவாக மக்கள் மத்தியிலே பல பேர்கள் பேசியிருப்போம். பல மேடைகளில் பல பேச்சாளர்கள், இஸ்லாத்தில் அல்லாதவர்கள் எல்லாம் பெற்றோர்களை பற்றி அதிகமாக பேசியிருப்பார்கள். ஆனால் அதை விட அதிகமாக பெற்றோர்களை நேசிப்பதை பற்றி அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அதிகமாக கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க.
அவ்வளவு அழகிய முறையில அதை படிப்பதற்கு, அதை கேட்பதற்கு நாம் ஏதோ இந்த உலகத்தில் தவறு செய்து கொண்டிருக்கிறோமோ, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டக்கூடிய செய்தியை மறுத்து கொண்டிருக்கிறோமோ என்கின்ற அளவிற்கு பெற்றோரை பேணுதல் என்கின்ற விஷயத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது இந்த மார்க்கம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே விளக்குறான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, நீங்கள் என்னையே வணங்குங்கள், என்னை மட்டுமே துதியுங்கள். மேலும் வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யப்லுகுன்ன அன்னஹுல் கபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா லா தகுல்லஹுமா உஃபியும். உங்களிடத்திலே பெற்றோர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை பேணி காப்ப காத்துக் கொள்ளுங்கள். இன்னும் பாருங்கள், உங்களிடத்திலே அவர் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமை அடைந்து விட்டால் நீங்களை அவர்களை பார்த்து உஃபின் சீ என்று கூட கூறாதீர்கள். மேலும் அல்லாஹ் சொல்றான், வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா. உங்கள் பெற்றோரை நீங்கள் ஒருபோதும் அவர்களை உங்களை விட்டு விரட்டி விடாதீர்கள், உங்களிடத்திலே தக்க வைத்துக் கொள்ளுங்கள், அவர்களை பேணி காத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல பேசுறான். இந்த வசனத்தை இஸ்லாத்தில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், குர்ஆனை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், குர்ஆன் இறைவனுடைய செய்திகள் மட்டும்தான் என்று ஒரு முஃமின் ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால், நமது ஜமாத்தின் சார்பாக முதியோர் ஆதரவு இல்லமே நடத்துகின்றமே, அது எப்பொழுதுமே நடக்காது. அப்படிப்பட்ட கட்டடம் வேறு எதற்காக பயன்படுத்தி போடப்பட்டு இருக்கும், அதற்கும் இதுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனால் இப்பொழுது பெற்றோர்களை அந்த கூடத்துல சேர்க்கிறாங்க. ஒரு செய்தியை பார்க்க முடிகின்றது. ஒரு தாயை தன்னுடைய பிள்ளை என்ன செய்கிறான் என்றால், உன்னை ஒரு இடத்திற்கு ஊருக்கு அழைத்து செல்கின்றேன், என்னுடன் வா என்று சொல்கின்றான். உன்னுடைய துணியையும் உன்னுடைய பொருட்களையும் உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லி வேற எதுவும் சொல்லாம அழைச்சிட்டு வர்றான். அழைச்சிட்டு வந்துட்டு அந்த பெற்றோரை ஒரு ஆதரவு இல்லத்துல விடுறான். விட்டுட்டு, அம்மா நீ இங்கே இரு, நான் உன்னை கொஞ்ச நாள் கழிச்சுட்டு போய் நான் கூட்டிட்டு போறேன், அது வரையும் இங்க தங்கிரு. அப்படியாப்பா நீ போயிட்டு வாப்பா, போயிட்டு நீ எப்போ ஃப்ரீயா இருக்கே வந்து அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லி அனுப்பிடுறாங்க. காலம் கடந்து போகுது, வாரமாகுது, மாதமாகுது, வருடமாகுது, அந்த பிள்ளை தொடர்பே இல்லை. அம்மா விஜய் டிவில ஸ்டேஜ்ல பேசுறாங்க, அவர்களுடைய கண்ணுல வலி தெரியுது, அழுகுறாங்க, கதறாங்க. இருந்தாலும் அந்த தாய் பேசக்கூடிய சொற்களை பாருங்கள். என்னுடைய பிள்ளை இப்படி செய்து தான் என்னை இந்த ஆதரவு இல்லத்துல கொண்டு வந்து சேர்த்தான், நான் இப்பொழுது இங்கதான் இருந்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு அங்க இருந்த அளவுக்கு இங்க சந்தோஷம் இல்ல, என் பிள்ளை வளர்த்த அளவுக்கு நான் இங்க வந்து எப்படி இருக்கிறேன், என்னை வேறொருவர் யாரை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்று அந்த தாய் அழுது கொண்டு சொல்கின்றார். எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம், என் பிள்ளை எவ்வாறு இருக்கிறான் என்று எனக்கு தெரியல, அவன் நல்லா இருக்கிறான் என்கின்ற செய்தி என் காதுக்கு வந்து சேர்ந்தால் மட்டும் போதும், எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. என்னை கூட்டிட்டு போய் அவனிடத்துல வச்சுக்கோன்னு நான் சொல்லல, நான் இங்கேயே இருந்தாலும் பரவாயில்லை, என் பிள்ளை நல்லா இருக்கிறானா அந்த செய்தி மட்டும் எனக்கு கொண்டு வாங்கப்பா என்று சொல்லி அந்த மேடையில அழுகுறாங்க. சிந்தித்து பாருங்க, நான் தூக்கி இப்படி எல்லாம் வளர்த்தேன், அந்த பிள்ளைக்கு இவ்வளவு சேவை செஞ்சேன், இப்படி எல்லாம் பிள்ளை சாப்பிட வேணும்னு அவ்வளவு கஷ்டப்பட்டேன், பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு அவ்வளவு சிரமப்பட்டேன், இப்படியெல்லாம் ஒவ்வொன்றாக அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டும் என்று சிரமப்பட்டேன் என்று சொல்லி அந்த தாய் கதறல. ஏன் என்று சொன்னால் அது தன் கடமை என்று செய்யல. இந்த உலகத்துல பிள்ளையை பெற்றெடுத்தால் இப்படிதான் பணி செய்ய வேண்டும் என்று செய்யல. அந்த தாயினுடைய பாசம் எவ்வாறு இருக்குது என்று சொன்ன, என் பிள்ளையினுடைய இதுதான் என் பிள்ளை, என் பாசம், என் பிள்ளையை நான் தான் வளர்க்க வேண்டும், என்னை தவிர வேறு யாரும் வளர்க்க கூடாது என்கின்ற அளவிற்கு தான் தாய் நம்மளை வளர்த்து எடுத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல ஒரு நபர் வந்து கேட்கிறாரு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் உரையாடுவதற்கு, நான் பேசி கொஞ்சி விளையாடுவதற்கு நான் யாரிடம் அப்படி செய்ய வேண்டும், அதற்கு மிக தகுதியானவர் யாரு? அதற்கு மிக தகுதியானவரு இந்த உலகத்திலே உன்னுடைய தாய் மட்டும்தான். இரண்டாவதாக யார் யா ரசூலுல்லாஹ்? இரண்டாவதும் உன்னுடைய தாய் தான். மூன்றாவது யார் யார் ரசூலுல்லாஹ்? மூன்றாவதும் உன் தாய் தான். பின்பு யார் யார் ரசூலுல்லாஹ்? பின்புதான் உன்னுடைய தந்தை.
அப்ப தாயை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ உரையாட வேண்டும் என்று சொன்னால், உன் சந்தோஷத்தை பகிர வேண்டும் என்று சொன்னால், உன்னுடைய கவலையை பகிர வேண்டும் என்று சொன்னால், உன்னுடைய குழப்பத்தை பகிர வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முழு தகுதியானவர் உன்னுடைய தாய் மட்டும்தான். அவரிடத்துல கொஞ்ச நேரம் நீ பேசு, அவரிடத்துல கொஞ்ச நேரம் உறவு கொண்டாடு, அதுதான் உன்னுடைய மன நிம்மதிக்கு அழகு. இப்போ பாருங்க, நம்மளுடைய சமூக மக்களை பாருங்க, போன் வந்துருச்சு, போனு கையுமா திரிகிறோம். அம்மா இடத்துல ஒரு நாளைக்கு பத்து நிமிஷத்துக்கு மேல பேசுறதுக்கு நேரம் இல்ல. பள்ளிக்கு போறோம், வேலைக்கு போறோம், இப்படி ஒவ்வொரு நாளும் வெளியே சுத்துறதுல டைம் போயிடுது. வீட்டுக்கு வந்தா மொபைலை பாக்குறதுல டைம் போயிடுது. அம்மா இருப்பாங்க, வேலை செய்வாங்க, தனக்காக சமையல் செய்வாங்க, நம்ம சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு பேசாம போயிடுவோம். அம்மா எதிர்பார்ப்பாங்க, ஏதாவது பேசுவானா? பேச மாட்டோம். இரவு நேரம் வரும், இந்த இப்படியாவது போன் நோண்டிக்கிட்டே இருக்கான், இப்பயாவது ஏதாவது பேசுவானா? பேச மாட்டோம். அந்த தாய் நம்ம எதிர்பார்த்து கொண்டே இருப்பாள். ஒரு கட்டத்துல வாய்விட்டே கேட்டுருவா, ஏத்தா முன்னெல்லாம் என்கிட்ட நல்லா பேசுனிய, முன்னெல்லாம் கொஞ்சம் விளையாட்டிய, முன்னெல்லாம் அம்மா அம்மான்னு உடியாந்திய, எது எடுத்தாலும் அம்மா என்று சொன்னிய, இப்ப என்னப்பா ஆச்சு? என்ன உனக்கு பிடிக்கலையா? உனக்கு பெரிய வயது ஆகிவிட்டது என்று சொன்னால் என்னை தேடி வருவதற்கு உனக்கு வாய்ப்பில்லையா? என்னிடத்துல பேச மாட்டாயா என்ற அளவிற்கு அவர்கள் கேட்கக்கூடிய நிலைமையை நம்முடைய சமூக மக்கள், இந்த இளைஞர் சமூக மக்கள் உருவாக்கிட்டோம். இந்த இளைஞர் சமூக மக்கள் இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கி விட்டோம். இந்த ஒரு மொபைலை வைத்துக் கொண்டு, இந்த ஒரு சைத்தானை வைத்துக் கொண்டு நம்முடைய தாயை நம்மை எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு நாம் வைத்து விட்டோம். ஒவ்வொரு இளைஞர்களும் அனைவரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இந்த மொபைல் ஒண்ணு நமக்கு சோறு போடல, நமக்கு இந்த மொபைல் ஒண்ணும் நமக்கு வாழ்க்கையை கற்றுத்தரல, இந்த மொபைல் ஒண்ணும் நம் நம்மை நடப்பதற்கு கற்றுத்தரவில்லை. இது எல்லாம் செய்தவள் தாய். நீ முழுவதும் உன்னுடைய தாயிடத்துல பேசு மட்டும் இந்த மார்க்கம் சொல்லல, கொஞ்ச நேரம் பேசு, அது உன்னுடைய தாய்க்கு ஒரு ஆறுதலா இருக்கும். உனக்கு பேச பிடிக்கலையா, உன்னுடைய தாய்க்காகவும் உக்காரு, அம்மா கிட்ட அம்மா கிட்ட கொஞ்சமாவது பேசு. இதைத்தான் நம்முடைய மார்க்கம் உரையாடுவதற்கு தகுந்தவர் யார் என்று சொல்லி தருது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்திலே யாராவது தகு தகுந்த காரணம் இல்லாமல் போர்க்களத்துக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு கோபம் வரும் ரசூலுல்லாஹ்க்கு. அவர்களிடத்துல பேசவே மாட்டாங்க. அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கோபம் வரும். ஆனா அப்துல்லா இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு மனிதர் வர்றாங்க. அந்த மனிதர் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுடன் நான் போர் செய்வதற்கு, உங்களுடன் சேர்ந்து நான் போர் செய்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன் யா ரசூலுல்லாஹ். நீங்கள் போர்க்களத்தில் நிற்கும் பொழுது என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், நானும் உங்களுக்கு பின்னால் நின்று போர் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படியா, உன்னிடத்துல தாய் இருக்கிறாளா? ஆ யா ரசூலுல்லாஹ், என்னிடத்துல தாய் இருக்கிறா. முதல்ல உன் தாயை போய் கவனி, உன் தாய்க்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொடு, தாய்க்கு தேவையான விஷயத்தை நீ அவர்களுக்கான உரிய செயலை செஞ்சு கொடு. அதற்கு பிறகு நீ இந்த என்ன செய்யி, இந்த பத்தி போர்க்களத்தை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் போர்க்களம் என்று சொன்னால் அனைவரும் அந்த போர்க்களத்திலே நிற்க வேண்டும் என்று கட்டளையிடக்கூடிய தூதர் அவர். உன்னுடைய தாய் இருக்கிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட போர்க்களமே தேவையில்லை, நீ உன்னுடைய தாயை முதல்ல போய் பாரு என்று சொல்லி தாய் கிட்ட அனுப்பி வைக்கிறான்னு சொன்னா இஸ்லாம் தாயை எந்த அளவுக்கு ஆக்கியிருக்கிறது, பெற்றோரை பேணுதலை பற்றி எந்த அளவுக்கு கற்று தந்திருக்கிறது என்பது பற்றி பார்க்க முடியுதா இல்லையா? அப்போ நம்ம செய்யக்கூடிய விஷயம் எல்லாம் போர்க்களத்துக்கே ரசூலா வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. தேவையில்லாம வெட்டி பேச்சுகளும் வீணான செயல்களும் தேவையில்லாத காரியங்களும் செய்து கொண்டு நம் பெற்றோரிடத்துல பேசாம நம்முடைய காலங்களை கழித்து கொண்டு இருக்கிறோமே, இது எந்த அளவுக்கு சரியான விஷயம் சிந்திச்சு பாருங்க. அப்போ பெற்றோரை நம்ம சிந்திக்க வேண்டும். ஒவ்வொருத்தவங்களும் தாய் இருக்கவங்களும் நம்ம சிந்திக்கணும். இந்த உலகத்துல சாப்பிட்டியா என்று எல்லாமே கேட்பாங்க. எப்படி எல்லாமே சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்பாங்க. இது என்ன ஒரு ஃபார்மாலிட்டி. ஆனால் உள்ள தூய்மையுடன் உள்ளத்திலிருந்து கவலையாக ஒருத்தங்க இந்த உலகத்தில் சாப்பிட்டாயா என்று கேட்ப என்று சொன்னால் அது தாயை தவிர வேறு யாருமே கிடையாது. தாய் மட்டும்தான் தன்னுடைய உள்ளத்திலிருந்து கேட்பாள். வெளியூரிலே தங்கியிருக்கக்கூடிய தன்னுடைய மகனை போன் அடித்து கேட்பார், இன்று மதியம் சாப்பிட்டாயா, என்ன சாப்பிட்ட, அங்க சாப்பிடாத இங்க சாப்பிடாத, நல்லதா சாப்பிடு, நல்ல உணவா சாப்பிடு. இப்படி பாசம் கொண்டு கேட்கக்கூடியவள் தாய் மட்டும்தான். தாயை தவிர இந்த உலகத்தில் வேறு யாரும் இப்படி கேட்க முடியாது. நாமெல்லாம் கேட்போம் தான், நண்பரை பார்த்து கேட்போம், சாப்பிட்டியாடா, சாப்பிடல, ஏன்டா சாப்பிடல, போய் சாப்பிடு. நம்மளை விட பெரியவங்கள்ட்ட கேட்போம், சாப்பிட்டியா பாய், ஆஹ் இந்த சாப்பிடல போய் போய் சாப்பிடுங்க பாய். இது எல்லாமே ஒரு ஃபார்மாலிட்டி தான்.
நாம பேசும்போது நல்லா இருக்கீங்களா என்று கேட்டுட்டு அடுத்த விஷயம் நான் சாப்பிட்டீங்களா தான் கேட்போம். அப்ப இதையெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் கேட்போமே தவிர பெற்றோரை தவிர வேறு யாரும் உள்ள தூய்மையுடன் கேட்க மாட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட பெற்றோரை இந்த உலகத்தில் விட்டு பிரிந்து சென்றால் மட்டும்தான் தெரியும் நாம ஒரு ஒரு உலகத்துல ஒன்றுமே இல்லாதவராக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று. சொத்துக்கள் இருந்தாலும், வீடுகள் இருந்தாலும், கார்கள் இருந்தாலும் தாய் இல்லை என்று சொன்னால் அப்பொழுதுதான் நம்ம விளங்குவோம், ஆமா நம்ம தனிச்சு விடப்பட்டிருக்கிறோம், தாய் இருக்கிறவரே நம்ம எதுவுமே அவங்கள பத்தி நம்ம கண்டுக்கல அப்படின்னு அதுக்கப்புறம் தான் சிந்திப்போம். அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, உன்னுடைய தாயுடன் எப்பவுமே நீ உறவாடுன்னு சொல்லி. இப்ப அதை நம்ம அழகிய முறையில பேணக்கூடியவராக இருக்கணும். பொதுவாக இப்பெல்லாம் நம்ம என்ன செய்வோம்னா, தன்னுடைய நண்பர்களிடத்துல இருக்கும்போது தன்னுடைய நண்பர்களுக்குள்ள ஏதாவது சண்டை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, முதல்ல என்ன செய்வான்னா அவங்க அத்தா அவங்க அத்தா அம்மாவை போய் திட்டுவான். அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க, அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க ஒண்ணுமே செய்யல, இவன் செஞ்ச தப்புக்கு அவங்கள போய் திட்டுவாங்க. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உன்னுடைய தாயையும் தகப்பனையும் நீ சபிக்காதீர்கள் என்று சொல்றாங்க. அதுக்கு அங்க கூடிய சஹாபாக்கள் கேக்குறாங்க, யாரும் சொல்லலாம் தாயையும் தந்தையும் சபிக்கிறதா? அப்படியா? ஆச்சரியமா கேக்குறாங்க. அப்படின்னா என்ன, எப்படி தாயை த-, தகப்பனையும் நம்ம ச-, சகி சபிப்போம்? கேட்ட உடனே ரசூலா சொல்றாங்க, உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா முதல்ல ஒருத்தன் அவங்களுடைய பெற்றோரை இழுக்கிறானே, பெற்றோரை கொண்டு திட்டுகின்றானே, அவன்தான் தாயையும் தந்தையும் சபிப்பான். எப்படி இவன் அவனுடைய தந்தையை தானே திட்டுறான், அவனுடைய தாயை தானே திட்டுறான், அப்ப எப்படி இவன் அவங்களுடைய தாயும் தந்தையும் த-, சகிப்பான் சபிப்பான்? அப்ப ரசூல் அதுக்கு சொல்றாங்க, திரும்பவும் அவன் உன்னுடைய தாயும் தகப்பனையும் சபிப்பானே, நீ அவங்களுடைய அத்தாவையும் அம்மாவையும் சபிச்சுட்ட, அப்ப திரும்ப இவன் உன்னை சபிக்க மாட்டானா? அப்ப முதல்ல ஆரம்ப ஆரம்பிச்சது யாரு? நீ தானே. தாயையும் தந்தையும் சபிக்க ஆரம்பிச்சது நீ தானே. அப்ப திரும்பவும் அவன் உங்க தாயை தந்தையும் சபிக்கிறான் என்று சொன்னால் நீதான் அதற்கு முழு காரணம். உன்னுடைய தாயையும் தந்தையையும் நீதான் சபித்துக் கொண்டிருக்கிறாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப எத்தனையோ இளைஞர்களை பார்க்கலாம், சும்மா சின்ன சண்டைக்கெல்லாம் அங்க இருப்பாங்க, பாட்டை மூட்டை அத்தா ஆத்தான்னு எல்லாத்தையும் லைனா இருப்பாங்க. நமக்கு தெரியாத வார்த்தையெல்லாம் இருக்கும், அப்படியே லைனா ஒன் பை ஒன்னா திட்டிட்டு வருவாங்க. இறுதியா தான் இவனை போய் திட்டுவாங்க. இப்படி தன் அவங்களுடைய தலைமுறை முழுவதையும் கொண்டு வந்துருவாங்க. ஆனா இதையும் அல்லாஹ்வுடைய தூதர் முழுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய தாய் இடத்துல கொஞ்ச நேரம் நம்ம உட்கார்ந்து பேசுனா அது அவங்களுக்கு மிகப்பெரிய மன நிம்மதியை கொடுக்கும். நாம இப்பெல்லாம் யோசிப்போம், தாய் இடத்துல பேசினாலே இப்ப சும்மா கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதாவது சின்ன விஷயம் பேசினாலே அதுக்கு திட்டுறாங்க, இதுக்கு சத்தம் போடுறாங்க, என்ன இது ரொம்ப இதாயிட்டாங்களே, முன்ன மாதிரி இல்லையே சொல்றாங்க. தாய் இருக்கிறாள்ல, ஏன் உங்களை இப்படி திட்டுறாங்கன்னா, அவங்களுக்கு ஆண்கள் என்று சொன்னால் டெஸ்டோஸ்டரோன் சொல்லிட்டு ஒரு ஹார்மோன் இருக்கும், பெண் என்று சொன்னால் ஈஸ்ட்ரோஜன் சொல்லிட்டு ஒரு ஹார்மோன் இருக்கும். அப்போ ஒரு தாய் வயதாக வயதாக நாற்பது ஐம்பது அறுபதுன்னு போகும்பொழுது அவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜனுடைய ஹார்மோன் ஒரு வேற மாதிரி அவங்களுக்கு சுரக்க ஆரம்பிக்கும். அப்ப அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வேற மாதிரி சுரக்கிறதுனால அவங்களுடைய எலும்பு தேய்மானமாகும். அப்புறம் அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் வேற மாதிரி போகும். நல்லா குளிராக இருந்தாலும் ஏதோ வேர்க்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க மேல அதிகமா வேர்வை சொட்டும். இப்படி அவர்களுடைய நாள் மாறும் பொழுது சும்மா சிடு சிடு சிடுன்னு விழுவாங்க. அது அவர்களுடைய, அவங்க என்ன செய்றாங்க, வேணும்னே திட்டணும்னு திட்டல, அது அவர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றம் தான். அப்ப இளைஞர்கள் இதை ஒரு காரணமாக வைத்து கொண்டு என்ன செய்யறாங்க, இப்படி திட்டுறாங்க நம்மள, இவங்கள்ட்ட போய் என்னத்த பேசுறது, ஒரு ரெண்டு நிமிஷம் பேச முடியல, ரெண்டு நிமிஷம் பேசுனா அஞ்சு நிமிஷம் சத்தம் போடுறாங்க. இப்படி ஒரு தேவையில்லாத காரணத்தை சொல்லி சொல் போறாங்க. ஆனால் தாய் ஒரு திட்டுறாள் என்று சொன்னால் அதுலயும் ஆயிரம் கருத்துகள் இருக்குது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே பெற்றோரை பேணி நடக்கக்கூடிய விஷயத்தில் இந்த மார்க்கம் நமக்கு எதை வழிகாட்டி தந்திருக்குதோ, இந்த மார்க்கம் எதை நம்ம சொல்லி தந்திருக்குதோ அதை நாம் பேணி நடக்கக்கூடியவராக, பெற்றோரிடத்துல கொஞ்ச நேரம் அழகிய முறையில பேசக்கூடிய இளைஞர்களாகவும் பெரியவர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய அனைத்து பணிவிடைகளும் அழகான முறையில செய்து மறுமையில வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.